கவலைகள் தீர்க்கும் கன்னியாகுமரி பகவதி அம்மன். பாணாசுரன் என்னும் அசுரனை கன்னிப்பெண்ணால் மட்டுமே கொல்ல முடியும் என்ற வரத்தை பெற்றவன். இவன் கொடிய அசுரன். இவனை கொன்று தேவர்களையும் மக்களையும் காப்பாற்ற கன்னிப்பெண்ணாக வடிவெடுத்து கன்னியாகுமரியில் தோன்றிய தேவி கன்னியாகுமரி பகவதி அம்மன். கன்னியாகுமரி பகவதி அம்மன் புராண கதை என்ன இப்பொழுது பார்ப்போம். பாணாசுரன் என்னும் அசுரன் பிரம்மனிடம் வரமாக கன்னிப்பெண்ணால் மட்டுமே தனக்கு மரணம் நிகழ வேண்டும் என்று பெற்றான். கன்னிப்பெண்ணாக வடிவெடுத்த தேவி சிவபெருமான் தனது தேவியானவள் பரதகண்டத்தின் தென்கோடியில் குமரியில் ஒரு கன்னியாக வடிவெடுத்து பாணாசுரனை வதம் செய்து உங்களுக்கு வாழ்வளிப்பாள் என்று கூறினார். தேவி கன்னியாகுமரி பகவதி அம்மன் கன்னிப்பெண்ணாக வடிவெடுத்து பாணாசுரனை வதம் செய்து தேவர்களையும் மக்களையும் காப்பாற்றினார். இந்த கன்னியாகுமரி அம்மன் திருத்தலம் பரசுராமரால் நியமிக்கப்பட்டதாகும். ஐம்பத்தி ஓர் சக்தி பீடங்களில் ஒன்றாகவும் கருதப்படுகிறது. இந்த கன்னியாகுமரி அம்மன் வழிபாட்டுக்குரிய ஒரு புனித தலமாக விளங்குகிறது. விவேகானந்தர் கன்னியாகுமரியில் தவம் செய்து அம்மனை ஆராதித்தாராம். அவரது நினைவாக இங்கே விவேகானந்தர் நினைவு மண்டபம் கட்டப்பட்டுள்ளது. கன்னியாகுமரி பகவதி அம்மன் கதை கன்னிப்பெண்ணின் சக்தியையும் தேவியின் அருளையும் வெளிப்படுத்துகிறது. மேலும் இக்கோயில் ஒரு புனித தலமாகவும் பக்தர்களால் வழிபட்டு வருகிறது. ஒளிமிக்க கன்னியாகுமரி பகவதி அன்னையின் மூக்குத்திக்குன்னு ஒரு சக்தி இருக்கிறது. அந்த யோக சக்தி பொருந்திய கன்னியாகுமரி அம்மனின் மூக்குத்தியை பற்றி இப்பொழுது காண்போம். ஒளிமிக்க கன்னியாகுமரி பகவதி அன்னையின் மூக்குத்தி யோக சக்தியின் வெளிப்பாடு என்பதால் பக்தர்களின் வழிபாட்டுக்கு உரியதாக உள்ளது. திருவிதாங்கூர் சமஸ்தானத்தின் கீழ் கன்னியாகுமரி இருந்த காலகட்டம் அது. மன்னராட்சி நடைபெற்றுக் கொண்டிருந்தது. அப்போது திருவிதாங்கூர் பகுதியில் வசித்த ஒரு பனையேறும் தொழிலாளிக்கு ஏற்கனவே மூன்று பெண் குழந்தைகள் பிறந்திருந்தன. நான்காவது பனைத்தொழிலாளியின் மனைவி கருவுற்றிருந்தார். அந்த பிரசவத்திலும் பெண் குழந்தையே பிறந்தது. அதை அவரது மூத்த மகள் தன் தந்தையிடம் வந்து சொன்னாள்.